Group two A mains, அதுல நம்ம டூ மெயின்ஸ்க்கும் சரி டூ ஏ மெயின்ஸுக்கும் சரி நம்மளுக்கு தமிழ்நாடு அரசு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நம்ம இனி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய GROUP ONE, GROUP TWO, அப்புறம் GROUP FOUR எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னா அந்த தமிழ்நாடு அரசு ஸ்கீம்ஸ் வந்து திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கணும், அவங்க வந்து அறிமுகப்படுத்தினதை நம்ம படிச்சுதான் ஆகணும். ரெகுலராகவே நம்ம திட்டங்கள் சார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் வீடியோ போட்டு வந்துட்டு இருக்கேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம் போற வரைக்குமே நீங்க வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மக்களை தேடி மருத்துவ திட்டம். மக்களை தேடி மருத்துவம் எப்ப தொடங்கியிருக்காங்க அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் அஞ்சுல வந்து தொடங்கியிருக்காங்க. எங்க தொடங்கியிருக்காங்க? சாமணப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து தொடங்கியிருக்காங்க. சாமணப்பள்ளி கிராமம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இது எதுக்காக அப்படின்னா மக்கள் கிட்டேயே போய் மக்களை தேடி மருத்துவம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? நாற்பத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே போய் தொற்றா நோய்கள், அதாவது நீரிழிவு நோய்கள், இரத்த அழுத்தம், சிறுநீரக நோய்களுக்கு பரிசோதனை, அந்தந்த வீடுக்கே போய் அந்த ஏரியாக்கே போய் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா மருத்துவம் கொடுக்கறது. முக்கியமா அந்த புதுசா அப்ப குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா, அந்த குழந்தைகளினுடைய பிறப்பு குறைபாடுகளை கண்டறிவதற்காக அங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பரிசோதனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் அஞ்சு. தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம். தொழிலாளர்கள் எப்போ இப்போ இல்லம் தேடி அப்படின்னா அங்க வந்து வீடு வீடா போறது. தொழிலாளர்கள் அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கு, அதுலயே நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அந்தந்த தொழிலாளர்களினுடைய இடத்துக்கே போய் அவங்களுக்கு வந்து பரிசோதனை பண்றதுதான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பத்து திருவள்ளூர் மாவட்டத்துல தொடங்கியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டம். இதுவும் எதுக்கு அப்படின்னா தொற்றா நோய்களுக்கான ஒரு சிகிச்சை தான். தொழிற்சாலைகளில் பணியாற்றும் தொழிலாளர்கள், தொழிற்சாலைகள்ல பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு அந்த தொழிற்சாலைக்கிட்டே போய் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த தொழிலாளர்களுக்கு மருத்துவம் கொடுக்கிறது. ஐம்பது லட்சம் தொழிலாளர்களை பரிசோதனை செய்ய இலக்கு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு ஐம்பது லட்சம் தொழிலாளர்களையாவது நம்ம என்ன பண்ணியிருக்கணும், பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் தொழிலாளர்களை தேடி மருத்துவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பத்து. மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி அஞ்சு. இது வந்து தொல்லவளை ஆரம்ப சுகாதார நிலையம் அங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க கன்னியாகுமரியில. தொல்லவளை அப்படிங்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லயுமே இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு வகையான மாதிரிகளுக்கு ஒரு ஆய்வு பரிசோதனை மேற்கொள்ளப்படுறதுதான் என்னது, மக்களை தேடி ஆய்வக சேவை. எதுக்கு? ஒரு அறுபத்தி மூணு வகையான மாதிரிகளுக்கு ஆய்வு சோதனை பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி அஞ்சு மக்களை தேடி ஆய்வக சேவை திட்டம். கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் நூத்தி ரெண்டு. கர்ப்பிணிகளை கண்காணிக்க தொலைபேசி எண் நூத்தி ரெண்டு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பத்தொன்பது. இது மக்கள் நல்வாழ்வுத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்புல நூத்தி ரெண்டு மருத்துவ சேவை எண் மையம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேவை மையத்துல வந்து எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா ஐம்பது ஆலோசகர்கள். அதாவது ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு முறைக்கு மேல தொடர்பு கொண்டு இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல், அவங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேட்டுக்கிறதுக்காக நூறு சதவீதம் நூறு சதவீதம் அனைவரிடமே உடல்நல சிகிச்சை விவரம் வந்து பெறப்படும். எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவ்வளவு பேர்கிட்டயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க ஃபில் ஆகுற அளவுக்கு உடல்நலம் சார்ந்த சிகிச்சைகள் வந்து அவங்களுக்கு என்ன பண்றாங்க, கேக்குறாங்க. அது மூலம் சிகிச்சையினுடைய விவரமும் பெற்றுக்கிறாங்க. தமிழகத்துல ஒரு லட்சம் பிரசவத்துல வந்து இவ்வளவு பேர் உயிரிழப்பு இருந்ததா சொல்லப்படுது. அதனாலதான் இந்த கர்ப்பிணிகளை கண்காணிக்கக்கூடிய தொலைபேசி எண் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி ரெண்டு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நடப்போம் நலம் பெறுவோம் ஹெல்த் வாக் அந்த திட்டம். நடப்போம் நலம் பெறுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நாலு. இது யார் தொடங்கி வைக்கிறாங்க அப்படின்னா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து தொடங்கி வைக்கிறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில. சென்னையில முத்துலட்சுமி பூங்கா அடையார்ல வந்து தொடக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு எட்டு கிலோமீட்டர் நடைபாதை, தினமும் முப்பது நிமிஷமாவது நடைபயிற்சி செய்யணும். முப்பது நிமிடங்களாவது என்ன பண்ணணும் அப்படின்னா நடைபயிற்சி மேற்கொள்ளணும். அது மூலமா நம்மளுக்கு நன்மைகள் நிறைய இருக்கு. முக்கியமா இருபது நன்மைகள் பற்றி என்ன பண்றாங்க அப்படின்னா இது எதுக்காக அப்படின்றப்போ மாணவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு, பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில இந்த ஹெல்த் வாக் பத்தி நம்ம என்ன பண்ணணும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இது ஆரம்பிக்கப்பட்டதுதான் நடப்போம் நலம் பெறுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நாலு. நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம். நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு. அக்டோபர் இருபத்தி ஏழுல எங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா சென்னை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா எல்லா மருத்துவ மையங்கள்லயும் ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லா இடத்துலயுமே மனநல ஆலோசனை சொல்லக்கூடியவங்க வந்து என்ன பண்ணணும் இருக்கணும். தமிழகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவ மையங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையம் முதல் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வரையிலும் இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த திட்டம் வந்து செயல்படுறதுக்கு இதுக்கு வந்து நம்மளுக்கு ஆஹ் நம்பர் வந்து கொடுத்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி நாலு பதினாறு பதினாலு நாற்பத்தி ஒண்ணு ஆறுன்னு படிச்சுக்கிட்டாலும் சரி, நூத்தி நாற்பத்தி நாலு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டாலும் சரி. இதுதான் உதவி மைய எண். இது என்ன அப்படின்னா, இந்த மன அழுத்தத்துக்கு ஆளாவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க போய் பேசினாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறப்போ மனநலம் எப்படி உடல் நலம் நம்மளுக்கு வந்து எவ்வளவு இம்பார்ட்டனோ அதே மாதிரிதான் மனசும். நம்ம மனம் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா நல்ல முறையில வந்து இருக்கணும். அதனால மனநல ஆலோசனை சேவை மையம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு. சிற்பி திட்டம். சிற்பி திட்டம் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலுல இந்த சிற்பி திட்டம் அப்படிங்கறத ஆரம்பிச்சிருக்காங்க. Students in responsible policy initiatives அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, போலீஸ் சாரி பாலிசின்னு சொல்லிட்டுனா police students in responsible police initiatives, அதாவது பொறுப்புள்ள ஒரு காவல் முயற்சியில நம்ம மாணவர்களை வந்து பொறுப்பா பொறுப்பான மாணவர்களை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உருவாக்கணும். அப்படி பொறுப்பா இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட என்னென்ன இருக்கும், ஒழுக்கம் இருக்கணும். அதனால ஒழுக்கம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துறதுக்காக தான், அதுவும் மாணவர்களிடையே யார்கிட்டன்னு கேட்டாங்கன்னா மாணவர்களிடையே ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த சிற்பி திட்டம். இது மூலமா நம்ம எதிர்காலம் சார்ந்த எதிர்காலத்துல வரக்கூடிய குற்ற செயல்கள்ல ஈடுபடாம தடுக்க முடியும். அது எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படின்னா நூறு பள்ளியில இருந்து ஐயாயிரம் மாணவர்களை தேர்வு செய்யறாங்க. இந்த திட்டம் அரசு பள்ளியை சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கானது. எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுக்க விஷயங்கள், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் சொல்லி கொடுக்கும் போது என்ன ஆகுது, அறம் சார்ந்த விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு சொல்றதுக்குதான் ஆள் இல்லை, குழந்தைங்களுக்கு சொல்றதுக்கு என்ன ஆகல ஆள் இல்லை, படிக்கணும், படம் பண்ணணும், அதை வந்து அப்படியே போய் பரீட்சையில வந்து எழுதணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல எல்லாரையும் கொண்டு வந்துட்டாங்களே தவிர குழந்தைங்க கிட்ட யாருமே பேசுறது இல்ல, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணிக்கிறதே இல்லை. அப்படிங்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா இது இப்ப அதுக்காக தானே இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி எல்லாம் ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாடம் நடத்தும் போதே சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, இப்படி இப்படி எல்லாம் இருக்கும் அப்படின்னு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. அதனாலதான் மாணவர்களிடையே மன அழுத்தம் வந்து அதிகமா இருக்கிறதுனால இந்த எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கானது நூறு பள்ளியில இருந்து ஒரு ஐயாயிரம் மாணவர்களை என்ன பண்றாங்க தேர்வு பண்ணி இந்த சிற்பி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலு.
நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன், நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது இது எப்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பத்தொன்பது. நம்ம ஸ்கூலு நம்ம ஊரு பள்ளி திட்டம், நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டம் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, அரசு பள்ளிகள்ல படிச்ச மாணவர்கள் கூட திரும்பவும் அந்த பள்ளிகள் வந்து என்ன இருக்கும், திரும்பவும் என்ன இருக்கும், முன்னாடி மாதிரி இருக்காம ஒரு சில விஷயங்கள் வந்து அதுல கட்டடங்கள், பாத்ரூம் வசதி இல்லாம இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து இதா இருக்கும். சோ அதை வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சரி பண்ணணும். அது முதல்ல என்ன பண்ணணும், அந்த ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பள்ளிகளை உயர்த்துறதுக்கு, தரம் உயர்த்துறதுக்கு உதவி பண்ணணும். அது மூலமா தான் இது நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டம். தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேணு சீனிவாசன், டிவிஎஸ் மோட்டார் சேர்மன் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. தூதரா யாரு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் அவங்க வந்து இருக்காங்க. நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே அரசு பள்ளிகளை மேம்படுத்த பல்வேறு மக்களின் உதவி. முதற்கட்டமா நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவங்க வந்து இதுக்கு அஞ்சு லட்சம் வந்து வழங்கியிருக்காங்க, அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்காங்க. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பத்தொன்பது. அனைவருக்கும் ஐஐடிஎம், அனைவருக்கும் ஐஐடிஎம்னா ஐஐடி மெட்ராஸ் அப்படின்னு இவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது எப்போ அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் அஞ்சுல. அதாவது இந்த ஐஐடி ஐஐடி மூலமா ஒரு இருநூத்தி ஐம்பது அரசு மேல்நிலை பள்ளி மாணவர்களை என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஹ் ஒரு தரம் உயர்த்துறதுக்கு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து நாலேஜ் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஐநூறு அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வந்து வழங்கப்படுது. அறுநூறு எவ்வளோ ஐநூறு ஐநூறு அறிவியல் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது அரசு மேல்நிலை பள்ளிகளை செலக்ட் பண்றாங்க. இந்த திட்டம் அப்படிங்கிறது அரசு பள்ளி மாணவர்களை நாட்டின் முன்னணி கல்வி நிறுவனங்கள்ல பயில்றதுக்காக தயார்படுத்துறது தான் என்னது இந்த ஐஐடிஎம் அப்படின்னு சொல்றாங்க. மாணவர்களுக்கு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வந்து அதை கொண்டுட்டு போகணும். அது மூலமா தான் அவங்களுடைய நாலேஜ் வந்து கொஞ்சம் கெயின் ஆகும். அது மூலமா ஆஹ் முன்னணி கல்வி நிறுவனங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல வந்து இவங்க போய் படிக்கிறதுக்கு அவங்கள தயார்படுத்துறதுக்காக ஊரக பகுதிகளில் கல்வி பயிலும் ஊரக பகுதிகளில் கல்வி பயிலக்கூடிய ஒரு லட்சம் அரசு பள்ளி மாணவ மாணவிகளை மின்னணு அறிவியலுடன் இணைக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் என்னது இந்த ஐஐடி எம், ஐஐடி மெட்ராஸ் சொல்றாங்க. ஐஐடி மெட்ராஸ் வந்து எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் அஞ்சு.
எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மூணு எங்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னா அழிஞ்சிவாங்க அழிஞ்சிவாக்கத்துல வந்து திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய அழிஞ்சிவாக்கம் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில ஆரம்பிச்சிருக்காங்க. அரசு பள்ளிகளில் ஒண்ணுல இருந்து மூணாம் வகுப்பு படிக்கக்கூடிய, அதாவது எட்டு வயசுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் தெரியணும். மாணவர்களினுடைய அடிப்படையான ஒரு நம்பர்ஸ், கணித திறன் தெரியணும். அதே மாதிரி பிழை இல்லாமல் எழுதணும், படிக்கணும் அப்படிங்கறத அவங்கள வந்து எழுத்து கூட்டி படிக்க வைக்கிறது, எண்கள் வந்து சொல்லி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இது தெரிஞ்சிருக்கணும். எது யாருக்கு? அரசு பள்ளியில இருக்கக்கூடிய ஒண்ணுல இருந்து மூணாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய எட்டு வயசுக்கு உட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா எண்ணும் எழுத்தும் தெரியணும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டுக்குள்ள மாணவர்களினுடைய அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவு பெற வைக்கிறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் என்னது, எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மூணு. வானவில் மன்றம் திட்டம். வானவில் மன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் எட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் எட்டு எங்க ஆரம்பிச்சிருக்காங்க? திருச்சியில பாப்பாக்குறிச்சி அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி காட்டூர்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா ஆறுல இருந்து எட்டாம் வகுப்பு பயிலக்கூடிய, அதாவது அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்களின் அறிவியல் மற்றும் கணித ஆர்வத்தை வந்து அவங்க கிட்ட வந்து ஏற்படுத்துறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து எஸ்டிஇஎம் அவங்க மூலமா science and technology engineering and mathematics அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, இந்த அறிவியல் மற்றும் கணிதத்தின் மீதான ஒரு ஆர்வத்தை வந்து தூண்டுறாங்க. இவங்களுடைய நோக்கம் முழக்கமா எது பார்க்கப்படுது அப்படின்னா எங்கும் அறிவியல் யாவும் கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முழக்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. வானவில் மன்றம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் எட்டு. எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மூணு, திருவள்ளூர் அழிஞ்சிவாக்கம். ஐஐடி மெட்ராஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் அஞ்சு. நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பத்தொன்பது. சிற்பி திட்டம் சிற்பி திட்டம் students in responsible police initiative ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாலு. நட்புடன் உங்களோடு மனநல சேவை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ஏழு. நடப்போம் நலம் பெறுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் நாலு. Health walk.
கர்ப்பிணிகளை கண்காணிக்கும் தொலைபேசி எண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பத்தொன்பது. மக்களை தேடி ஆய்வக சேவை கன்னியாகுமரியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி அஞ்சுல. தொழிலாளர்களை தேடி மருத்துவம் திருவள்ளூர் மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பத்து. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் கிருஷ்ணகிரியில சாமனப்பள்ளியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் அஞ்சுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, தொடங்கியிருக்காங்க. இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த இயர்ல நடக்க போற எக்ஸாமுக்கு உங்களுக்கு எல்லா எக்ஸாமுக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெகுலரா நான் வந்து உங்களுக்கு திட்டங்கள், தமிழக அரசினுடைய திட்டங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வந்து பார்க்கலாம். முறையா வந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.